ஓசூரில் சட்ட சேவை நிறுவனங்கள் மூலம் பசுமையான சூழல் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திருமதி ஆர் ஹேமலதா பங்கேற்று மரக்கன்றுகள் நடவு செய்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மாவட்ட சட்ட சேவை மையம் சார்பில் மாபெரும் மரக்கன்றுகள் நடவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பசுமையான சூழல் குறித்து விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் விதமாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னதாக வருகை தந்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திருமதி ஹேமலதா, மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்டோர் மலர் கொத்து கொடுத்து வரவேற்றனர். இதன் பின்னர் நீதிபதி மரக்கன்றுகளை நடவு செய்தனர். பின்னர் தொடர்ந்து தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அவருக்கு ஓசூர் மற்றும் கிருஷ்ணகிரி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் பேசிய நீதிபதி திருமதி ஹேமலதா தெரிவிக்கையில், நாம் ஒவ்வொருவரும் நாட்டின் தரத்தை மேம்படுத்திட ஒளிச்சேர்க்கை செயல்பாட்டை கொண்டு கார்பன் டையாக்சைடு மரம், செடி, கொடிகள் எடுத்துக்கொண்டு நாம் சுவாசிக்க வேண்டிய ஆக்சிஜனை அது வெளித்தருகிறது. மரங்களை அழித்தால் தான் காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், பூமி வெப்பமயமாதல், காற்று மாசு அதிகரித்தல் ஆகிய ஆபத்துகள் நமக்கு ஏற்படுகிறது. எனவே மரம் நடுவதினால் ஆக்சிஜன் அளவு அதிகரிப்பதுடன் இயற்கையான காற்று நமக்கு கிடைக்கிறது. மரங்கள் இயற்கையாகவே வளர முடியாது இடங்களில் நாம் மரம் நடுவதினால் எதிர்காலத்தில் வரும் ஆபத்திலிருந்து நாம் காப்பாற்றப்படுகிறோம். ஆகவே மரம் நடுவதும் அதனை பாதுகாப்பதும் நமது தலையாய கடமையாகும். மக்கள் தேசிய மற்றும் மாநில சட்ட சேவை மையங்களை அணுகி சட்ட பிரச்சனைகளை மட்டுமே தெரிந்து கொள்வதுடன் மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்தும் அதன் பயன்கள் குறித்தும் அறிந்து கொள்ளலாம். நீதித்துறையில் அடிப்படை உரிமைகளை பெறுவதற்கு சட்ட சேவை மையம் செயலாற்றி வருகிறது. எனவே நாம் ஒவ்வொருவரும் சட்டத்துறையில் ஆலோசனைகளை பெற்று அதற்கான பயன்களை முழுமையாக அடைவதற்கு நேரடியாக சட்ட சேவை மையங்களை அணுகி தீர்வு பெறலாம் என அவர் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை நடுவர் நீதிமன்ற நீதிபதி திருமதி லதா, கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தங்கதுரை உள்ளிட்ட நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் ஆனந்த்குமார் மற்றும் நீதித்துறை பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
டிவிஷனல் இன்ஜினியர் திரு திருலோக் சந்தர் அவர்கள் CJM Gokulakrishnan அவர்களே, District Legal Services Authority Secretary Jayanthi அவர்கள் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மரம் நடுதல் மற்றும் அதனை பேணி பாதுகாத்தல் என்பது எத்தனை முக்கியமானது என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டும். மரங்கள் காற்றின் தரத்தை மேம்படுத்துகின்றன. ஒளிச்சேர்க்கை செயல்பாட்டின் போது மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு நாம் சுவாசிக்க வேண்டிய ஆக்சிஜனை உற்பத்தி செய்கின்றன. நாம் முதலில் காடுகளை அழித்து கட்டிடங்கள், தொழிற்சாலைகள் ஆகியவற்றை கட்டினோம். பிறகுதான் மெதுவாக அறிந்து கொண்டோம், அதுவும் மிகவும் கடினமான முறையில். மரங்களை அழிப்பதால் காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், பூமி வெப்பமயமாதல், காற்று மாசுபடுதல் ஆகியவற்றை அனுபவித்தோம். தற்போது நமக்கு விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. காற்றிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை அகற்றுவதன் மூலம் காடுகள் நிலப்பரப்பு கார்பன் மூழ்கிகளாக செயல்படுகின்றன. அதாவது அவை வேர்கள், தண்டுகள், கிளைகள் மற்றும் இலைகளை உள்ளடக்கிய உயிரி வடிவில் அதிக அளவில் கார்பனை சேமிக்கின்றன. மேலும் காற்றிலிருந்து தீங்கு விளைவிக்கும் மாசுகளை அகற்றி நமது இயற்கையான காற்று வடிகட்டியாக செயல்படுகின்றன. மரங்கள் மீண்டும் இயற்கையாகவே வளர வனப்பகுதியை மீண்டும் நிலைநாட்டவும் வன ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஆகவே மரம் நடுவதும் அதனை பாதுகாப்பதும் நமது உயரிய கடமையாகும். இந்த கூட்டத்தின் அடுத்த முக்கிய நோக்கம் சாதாரண மக்கள் தேசிய சட்ட சேவைகள் ஆணையம், அதாவது நால்சா மற்றும் தமிழ்நாடு சட்ட சேவைகள் ஆணையம் மற்றும் டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி ஆகியவற்றை பற்றி அறிந்து கொள்வது. உங்கள் ஒவ்வொருவருக்கும் சட்ட பிரச்சனைகள் மட்டுமின்றி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மத்திய மற்றும் மாநில அரசு திட்டங்கள் என்னென்ன, அவற்றை எவ்வாறு அடைவது என்பதை பற்றி அறிந்து கொள்ள உங்கள் மாவட்ட சட்ட உதவி மையத்தை நீங்கள் நாடலாம். மாவட்ட இலவச சட்ட உதவி உங்களுக்கு நீதிமன்றத்தில் வழக்காடுவதற்கு மட்டுமின்றி மற்ற அடிப்படை உரிமைகளையும் அரசிடமிருந்து பெற்றுத் தருகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இனி நேரடியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மத்திய மாநில அரசு திட்டங்கள் பற்றி அறிந்து கொள்வதற்கும் அவை கிடைக்க தேடுவதற்கும் நீங்கள் மாவட்ட இலவச சட்ட உதவி மையத்தை அணுகலாம்.
அங்கு இருக்கும் நீதிபதிகள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்க இருப்பிடம், உண்ண உணவு, உடுக்க உடை மற்றும் நம் குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி என்பது அவசியம். குழந்தைகள் பொறுத்தவரை பாடப்புத்தகத்திலிருந்து colour pencil, crayons, school books, bag எல்லாவற்றையும் கொடுத்து வருகிறது. அவற்றை நீங்கள் பயன்படுத்தி அதை பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்பதை நான் ஒரு வேண்டுகோளாக வைத்து உங்களுக்கு எனக்கு கொடுத்திருந்த ஆப்பர்ச்சுனிட்டி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.